ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பிறந்து விட்டது. இதன் பொது பலன்களை முதலில் நாம் தெரிந்து கொள்வோம். சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பதினாறாம் நாள் திங்கட்கிழமை என்று தேய்பிறை பஞ்சமி திதியில் மக நட்சத்திரம் சிம்மராசி கன்னி லக்னத்தில் நிறைந்த நன்னாளில் நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு புத்தாண்டு பிறந்தது. இந்த ஆண்டின் எண் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதை நம்பரை கூட்டினால் எட்டு வருகிறது. மக்களிடையே போராட்ட குணம் அதிகமாகும். வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இது போன்ற சமூக வலைத்தளங்களில் செல்வாக்கு அதிகமாகும். மக்கள் சமூக வலைத்தளங்களில் அதிக ஈடுபாடு காட்டுவார்கள். வீண் வதந்திகளெல்லாம் பரவி அதனுடைய அடிப்படையில் மக்கள் போராட்டம் செய்வர். ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருப்பதால் உழைப்பாளிகளுக்கும் தொழில்காரர்களுக்கும் சாதாரண மக்களுக்கும் வாழ்க்கை தரம் உயரும். இந்த வருடம் பிறக்கும்போது லக்னாதிபதி புதன் பகவான் வக்கரமாயிருக்கிறார். அதனால் டெலிவிஷன், லேப்டாப் போன்ற எலக்ட்ரானிக் சாதனங்களின் விலை குறையும். புதன் மூன்றில் வக்கிரமாகி இருப்பதால் மொபைல் போன்கள் பாதிக்கும், வைரஸ் அதிகரிக்கும். பாக்கியாதிபதி சுக்கிரனுடன் புதன் சேர்ந்து இருப்பதால் சந்திரமண்டலம், செவ்வாய் ஆகிய கிரகங்களுக்கு புதிய செயற்கைக்கோள் நம் நாட்டிலிருந்து அனுப்பப்படும். ஒன்பதுக்குரிய சுக்கிரன் பத்துக்குரிய புதனும் சேர்ந்திருக்கிறார்கள். இது தர்ம கர்மாதிபதி யோகம். இப்படிப்பட்ட யோகம் இருப்பதால் சீரியல்கள், சினிமா, கிரியேட்டிவிட்டி ஷோ இது போன்ற பொழுதுபோக்கு அம்சங்கள் அதிகமாக புதிய கோணங்களில் ஒளிபரப்பப்படும். லக்னத்தில் கேது இருக்கிறது. அதனால் மதம் சார்ந்த மோதல் போக்கு அதிகரிக்கும். ஏழில் ராகு இருப்பதால் காற்று மற்றும் நீர் இதன் மூலமாக தொற்று நோய்கள் அதிகரிக்கும் வாய்ப்பு இருக்கிறது. எட்டில் குரு மறைந்திருக்கிறார். மக்களிடம் நிம்மதி குறையும்.
நீர்நிலைகளின் வெள்ளப்பெருக்கால் விபத்துக்கள் அதிகரிக்கும். ஆடம்பர செலவு செய்யும் குணம் மக்கள் மத்தியில் அதிகரிக்கும். லக்னத்திற்கு பனிரெண்டாம் இடத்தில் சந்திரன் இருக்கிறது. இது பயணங்களின் போது உடல்நலக்குறைவு அதிகரிப்பதை குறிக்கும். நாலில் சூரியனும் செவ்வாயும் இருக்கிறது. மின்சாரத்தால் இயங்கும் இருசக்கர வாகனங்கள், கார் ஆகியவையினுடைய விலை மிகவும் குறையும். மொத்தத்தில் இந்த புத்தாண்டு தொழிலாளர்களுக்கு, உழைப்பவர்களுக்கு நல்ல உயர்வை கொடுக்கும் ஆண்டாக அமையும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.